எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன செய்ய போகிறோம்னா, அகத்திக்கீரை தேங்காய் பால் சாறு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இது வந்து வயிற்றுப்புண், வாய்ப்புண், அல்சர் பிரச்சனை, கடுமையான அல்சர் பிரச்சனையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த போல் அகத்திக்கீரை, மணத்தக்காளி கீரை, முருங்கைக்கீரை இதிலெல்லாம் வந்து சாறு வச்சு தேங்காய் பாலோட சாறு வச்சு சாப்பிடும்போது நம்மள வயிற்று புண் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக சாப்பிட்ணும், காரம் சாப்பிடாம. இந்த தேங்காய் பால் சாறு வந்து நம்ம வந்து அகத்திக்கீரை, மணத்தக்காளி கீரை எல்லாம் வச்சு ஒரு கப்பில் வந்து ஒரு பவுலில் மூணு நேரமே வெறும் சூ அந்த சூப்பையே நம்ம வந்து குடிக்கலாம். அப்படி குடிச்சிட்டு அந்த கீரையை சாப்பிட்டு வரும்போது வயிற்று புண், வாய்ப்புண்லாம் ஆறி ரொம்ப அருமையான நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அவுத்திக்கீரை தேங்காய் பால் சாறு தான் நம்ம வைக்கிறதுக்கு வந்து அகத்திக்கீரையை வாங்கி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அகத்திக்கீரை தேங்காய் பால் சாறு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணி, நம்ம சாதத்துக்கு அரிசி கழுவுவோம் இல்லையா, அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா நீங்கள் சும்மா கூட வெறும் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அரிசி கழுவுன தண்ணியில் வைக்கும்போது சுவையும் இன்னும் மருத்துவ குணமும் இன்னும் அதிகமாக இருக்கும் நமக்கு. அதனால தான் இப்போ இதில் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து நம்ம வந்து லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப கீரை வேணாம், லைட்டாக கீறிட்டு வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் நான் வந்து சேர்த்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். அடுத்தது வெங்காயம், பச்சையாக வெட்டின வெங்காயம், நல்லா நைஸாக வெட்டின வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துருக்குறேன். கழனி தண்ணி, பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இந்த சீரை கீரைச்சாருக்கு தேவையான உப்பையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த கழனி தண்ணி, இந்த இந்த சாறு வந்து நல்லா கொதிச்சு வரணும். நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா அந்த அரிசி களைஞ்ச தண்ணி நல்லா வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வந்துக்கிட்டு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கீரையை வந்து நம்ம அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அகத்திக்கீரையை வந்து நமக்கு தேவையான அளவு தான். நம்ம வந்து கீரை சாருக்கு வந்து ரொம்ப கீரை தேவைப்படாது, ஒரு அளவாக போட்டால் போதும். நான் ஒரு மூணு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன்.
நல்லா கொதிச்சு வரட்டும். வாங்க நம்ம அகத்திக்கீரை சாறு பாருங்கள். அகத்திக்கீரை போட்டுட்டோம், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இது அப்படியே தொண்டை புண்ணு, வயிற்று புண்ணு, குடல் புண்ணு எல்லாத்தையும் அப்படியே ஆற்றிருங்க. அல்சருக்கு ரொம்ப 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 நல்லது. அது மாதிரி பல்லுங்களை வந்து நல்லா உறுதி பண்ணும். கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, ரத்த சோகையெல்லாம் சரி பண்ணும். அது மாதிரி இந்த அகத்திக்கீரையை வந்து நீங்கள் வந்து சித்த வைத்தியம் சித்த மருந்து சில பேர் எடுத்துப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கிறவங்க வந்து அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாது. பாவக்காய் அகத்திக்கீரைலாம் சில பேர் சாப்பிட மாட்டாங்க இல்லையா சித்தா மருந்து சாப்பிடும்போது. அந்த மாதிரி இதில் வந்து அதிகப்படியான மருத்துவ குணம் இருக்கிறனால அந்த சித்த மருந்து சாப்பிட்றவங்க அகத்திக்கீரை வந்து எடுத்துக்கக்கூடாது. வாங்க கீரை வெந்துருச்சான்னு பார்ப்போம். கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு அரை முடி தேங்காயில் வந்து மொத்தமாக பால் எடுத்து வச்சுருக்கேன். அரை முடி தேங்காயில் என்ன பால் வருமோ அந்த தேங்காய் பாலை நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலை ஊற்றுனதோடு நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். கொதிக்க விடக்கூடாது விடக்கூடாது. அப்புறம் அந்த தேங்காய் பாலோட தன்மை வந்து நீ பால் தன்மை போய் தெரிஞ்ச தன்மை வந்துடும். அந்த பால் தன்மையோடு சாப்பிடும்பொழுது தான் நமக்கு பெனிஃபிட். அந்த முரு இந்த அகத்திக்கீரோட சாரோட அந்த தேங்காய் பால் சேர்ந்து நம்ம வயிற்று புண்ணு குடல் புண்ணெல்லாம் நமக்கு வந்து ஆடுறதுக்கு அது ஒரு மருந்து மாதிரி தான். அதனால வந்து நார்மலாக வந்து நம்ம வந்து கொதிக்க வைக்கிற மாதிரிலாம் வந்து கொதிக்க வைக்காமல் தேங்காய் பாலை ஊற்றுனதோட நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ நல்லா கீரை வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து தேங்காய் பாலை சேர்த்துலாம். அரை மூடி தேங்காய் பாலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பிபி பேஷண்ட்லேருந்து எல்லாருமே எடுத்துக்கலாங்க. சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நம்ம உப்பு வந்து சரி பார்த்துட்டு உப்பு போட்டுட்டு தாளிச்சிக்கலாம். உப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, இப்போ கரெக்டாக இருக்குது உப்பு. இப்போ நம்ம அகத்திக்கீரையை சாறை இறக்கி பக்கத்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம அகத்திக்கீரை சாறு தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு சின்ன பேன் வச்சு எண்ணெய் போட்டிருக்குறோம். பாருங்க, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டிருக்குறோம். நல்லா எண்ணெய் சூடு வரட்டும். எண்ணெய் சூடு வரட்டும்.
சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து அளவுக்கு கடுகு, ரொம்ப வேணாம், லைட்டாக கடுகு. சீரகம் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் செவந்து வரணும். வாசனைக்கு சின்னதாக மூணு மிளகா, ஒரு மிளகா கூட நீங்கள் வந்து கிள்ளி போட்டுக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியாக இருந்தாலும் மூணு மிளகா போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வதங்கிக்கிட்டு இருக்குது. அந்த சீரகத்தோட மணம்லாம் நல்லா சூப்பராக வருது. இன்னும் லைட்டாக வெங்காயம் வந்து வதங்கணும் கீரை சாறு தாளிப்புக்கு. போதும், இந்த அளவுக்கு வதங்கினது போதும் வெங்காயம். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம இப்போ தாளித்து வச்சுருந்த தாளிப்பை கீரை சாறில் சேர்த்துடலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க இந்த கீரை சாறு. சூப் மாதிரி நீங்கள் ஒரு கப்பில் போட்டு சும்மாவே சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு தான் போட்டு சாப்பிட்ணுன்னு இல்லை, நீங்கள் வந்து ஒரு சூப் மாதிரியே நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான அருமையான முருங்கைக்கீரை சாறு வந்து அவத்திக்கீரை சாறு வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம தாளித்த உடனே ரொம்ப அருமையான ஒரு சுவையிலையும் மணத்துலேயும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இது போல் நீங்களும் அகத்திக்கீரை சாறு மாதத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு வந்து அவ்வளோ ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கெல்லாம் பூச்சி மருந்தெல்லாம் கொடுக்கவே தேவையில்லை. இந்த சாறு கொடுத்தாலே வயிற்றில் இருக்க பூச்செல்லாம் வந்துடும் வெளியில். நமக்கு உடல் சூட்டெல்லாம் குறைக்கும், கண்ணுக்கு அவ்வளோ நல்லதுங்க. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் வந்து அகத்திக்கீரை வச்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.